أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை தாண்டி அடுத்த மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இனி ஏனைய மாதங்களில் நமது நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்துதான் நமது நன்மைகள் நாம் அதிகரிப்பதா அல்லது குறைத்துக் கொள்வதா என்பதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புனிதமிக்க ரமலான் மாதத்தில் ஏராளமான நன்மைகளை நாம் தேடி தேடி அடைந்து கொண்டோம். நீங்க விரும்பவில்லை என்று சொன்னாலும் உங்களை தேடி நன்மை வந்தது. தர்மத்தின் அடிப்படையிலும் வணக்க வழிபாடுகளின் அடிப்படையிலும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மையை செய்யக்கூடியவர்களாகவே நாம் இருந்தோம். ஏனைய காலங்களில் நாம் எப்படி இருக்க போகிறோம் என்பதை நாம் கவனித்து செயல்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் பாடுபட்டதற்கான கூலியை பெற முடியாதவர்களாக கூட சில நேரங்களில் நாம் ஆகிவிடுவோம். ஒரு மனிதன் தனது நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவன் ஒழுக்க ரீதியாக சரியான ஒரு நிலையில் இருக்க வேண்டும். ஒழுக்க ரீதியாக அவன் சரியான நிலையில் இல்லை என்று சொன்னால் மார்க்கத்தின் அடிப்படையில் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது. மறுமையில் ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு பரிசு என்பது கிடைக்காத ஒரு நிலைதான் ஏற்படும். அப்ப உலகத்துல ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஏனைய மாதங்களில் நம்மை அடையாளப்படுத்தக்கூடியதாக இந்த ஒழுக்கம் தான் இருக்கிறது. ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவன் சில விஷயங்களில் சரியான முறையில் நடந்து கொள்கிறான் என்று சொல்லி ஏனைய மக்களால் பாராட்டப்படக்கூடியவர்களாக கூட இருப்பார்கள். தொழிலில் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள், பேச்சில் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள், செயலில் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பொதுவான ஒரு மக்களுடைய ஒரு கணிப்பு என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஏனைய மக்களுக்கு நீங்கள் எந்த விதமான தீங்கும் செய்யாத நிலையில் நமக்கு இந்த நற்பெயர் என்பது மிகவும் முக்கியமான ஒரு நற்பெயராக இருக்கிறது. அது மறுமையில் பலன் தரக்கூடியதாக கூட இருக்கும். பொதுவாக ஒழுக்கம் என்று சொன்னால் நாம் எதை சொல்வோம் என்று சொன்னால், பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அடுத்தவர்களுடைய மான மரியாதைகளில் விளையாடக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, கெட்ட பார்வை பார்க்கக்கூடாது. இதெல்லாம் ஒழுக்கம் சார்ந்த விஷயமாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். நாம் அறிந்து வைத்திருக்கின்ற விஷயத்தில் நாம் சரியாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொய் சொல்லக்கூடாது என்பது எல்லாரும் அறிந்து வைத்திருக்கின்ற கடைபிடிக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனா பொய் பேசாமல் இருக்கிறோமா என்று கேட்டால், நாங்க பொய் பேசிட்டு தானங்க இருக்கிறோம்னு சொல்லி நம்மளை நாமே சொல்லிக் கொள்வோம். ஒவ்வொருத்தரும் நீங்க எடுத்து பாருங்க, நீங்க பொய்யே பேசுறது இல்லையான்னு சொன்னா, நான் உண்மையே பேசுறது இல்லை வேணா கேட்கலாமே தவிர பொய்யை நான் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். தேவையில்லாத பொய்யெல்லாம் கூட சில இடத்துல பேசுவோம். மார்க்கம் சில இடத்துல பொய் பேசுறதுக்கு கூட அனுமதிச்சிருக்கு. இந்த கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷத்தை கெடுக்கின்ற விதமாக காரியங்களுக்கு நீங்கள் பொய் பேசி சந்தோஷமாக இருந்து கொள்ளுங்கள். அது மார்க்கம் வந்து பொய்யாக கருதுவது கிடையாது. போர்க்களங்களில் அது பொய் பேசினா அது பொய்யாக மார்க்கம் கருதுவது கிடையாது. இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிறீங்க, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு பொய் தேவைப்படுகிறது என்று சொன்னால் அது பொய்யாக மார்க்கம் கருதுவது கிடையாது. இது வாழ்வதற்கு தேவையான ஒரு பொய்யாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு இதை சொல்லியிருக்கிறார்கள். தேவையில்லாத பொய்களை நாம் சொல்லும் போது அது வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் நோன்பு நோட்டோம், அல்லாஹ்வுக்காக நோன்பு நோட்டோம். அதுல ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு, இந்த விஷயத்தை நீங்க செய்யாதீங்க, இது வந்து நீங்க நோன்பு நோட்டை கெடுத்து விடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? யார் பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கையும் விட்டு விலகவில்லையோ அவர்கள் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையுமே கிடையாது. நோன்பு வேஸ்ட்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ பொய் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பொய்களை பேசக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக் கூடாது. பொய்யை விட்டும் தூரமானவர்களாக உண்மை பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்க உண்மை பேசுங்கள், உண்மை நன்மைக்கு வழிகாட்டும். நீங்க சின்னதோ பெருசோ உண்மையை பேசிக்கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த உண்மை என்பது நன்மைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது, நன்மை என்பது சொர்க்கத்துக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி மூமின்களுக்கு உண்மையை பேசுவதற்குண்டான அறிவுரையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் மிக சிறந்த ஒழுக்கம் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏனைய நாட்களில் உண்மை பேசக்கூடியவர்களாகவும் பொய்யை விட்டு விலகி இருக்கக்கூடியவர்களாகவும் இருந்தோம் என்று சொன்னால் ஒரு நல்ல அடையாளம் பெற்ற மூமினாக நாம் இருக்க முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்மிடம் ஏற்படக்கூடிய தவறுகளில், ஒழுக்கக்கேடுகளில் புறம் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்காக நம்மை பற்றிய விஷயங்களை நாம் அசை போடுவதற்கு பதிலாக நாம் எப்போதுமே அடுத்தவர்களுடைய குறைகளை அசை போட்டு அதில் உள்ள விஷயங்களை பேசி பழக்கப்பட்டவர்களாக மாறிவிட்டோம். சில பேருக்கு அடுத்தவர்களை பற்றிய குறைகளை பேசவில்லை என்று சொன்னால் தூக்கம் கூட வருவது கிடையாது. தூங்கும் போது ஐயோ இதை பேசாம விட்டுட்டோமே, இதை சொல்லாம விட்டுட்டோமே என்று சொல்லக்கூடியவர்களாக கூட சில விஷயங்கள்ல நம்ம இருக்கிறோம். இதனால ஏதாவது நன்மை இருக்குதா? இந்த அடுத்தவர்களை பற்றிய பேசக்கூடிய செயல்களில் மூமின்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் ஒரு நன்மையும் கிடையாது. எந்த அளவுக்கு நன்மை கிடையாது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு தீமை தான் ஏற்படுகிறது. அந்த தீமை என்பது மறுமையில் நமக்கு பாதிப்பை ஏற்படக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தினால் இந்த புறம் பேசக்கூடிய விஷயங்களில் இருந்து கூட நாம் விலகி இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு ஜனாசாவை கடந்து போகும்போது, ஒரு கபரை கடந்து போகும்போது ஒருவர் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ கபர்ல எதுக்கு வேதனைன்னு சொன்னா, அவர்கள் சிறுநீர் கழிக்கும் போது மறைக்கக்கூடியவர்களாக இல்லை, மற்றவர்களை புறம் பேசி பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த பாவத்துக்காக அவர்கள் கபர்ல வேதனை செய்யப்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை, அடுத்தவர்களை பற்றிய குறைகளை பேசக்கூடிய விஷயங்களில் நாம் விலகிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால் எந்த ஒரு நன்மையும் நமக்கு ஏற்படாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தியை உதாரணமாக சொல்கிறான். இந்த உதாரணம் என்பது நமக்கு மிகப்பெரிய வெறுப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட உதாரணம், இறந்து கிடக்கிறான் ஒரு சகோதரர், சகோதரன் கொள்கை சகோதரன் தான் அது புரியுது. அந்த இறந்து கிடக்கக்கூடிய அந்த சகோதரருடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுவதற்கு ஆசைப்படுவீர்களா? அது சொல்லும் போதே நம்ம ஆசைப்பட மாட்டோம், வெறுப்போம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிகிறது. அல்லாஹ்வும் அதை தான் சொல்கிறார், நீங்கள் வெறுப்பீர்கள். அது மாதிரி தான் நீங்க பேசக்கூடிய புறம், அடுத்தவர்களை பற்றி பேசக்கூடிய அந்த புறம் எதுக்கு சமமானது என்று சொன்னால், உனது இறந்து கிடக்கின்ற சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமமானது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார் என்று சொன்னால், இது மாதிரியான காரியங்களை விட்டும் நாம் அந்நியப்பட வேண்டும். கெட்ட விஷயங்களை பேசுவதை விட்டும், அடுத்தவர்களை பற்றிய கெட்ட செயல்களை, கெட்ட விஷயங்களை, சில நேரங்களில் ஒருத்தருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒருத்தரை பற்றி பொண்ணு கேட்பாங்க, இந்த பையன் எப்படின்னு சொல்லி, அதை பற்றி உண்மையை பேசக்கூடிய ஒரு தேவை என்பது அங்கே ஏற்படும். இப்ப தேவைக்கு பேசக்கூடியது என்பது வேறு, நாம கதை கட்டி கொண்டு பேசக்கூடியது என்பது, கதை கட்டி கொண்டு பேசக்கூடிய அந்த புறத்தை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தவர்களை பற்றிய அவதூறுகள் சில நேரங்கள்ல நாம் சொல்லிவிடுவோம். அதுவும் பிடிக்காதவர்கள், நமக்கு யாராவது மனசுக்கு ஒவ்வாதவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை பற்றிய செய்யாத விஷயங்கள், அவதூறான விஷயங்கள் கூட சில நேரங்களில் நாம் கவனக்குறைவாக கூட பேசிவிடுவது உண்டு. அப்படி பேசிவிட்டு நான் நினைச்சேன், அப்படி நினைச்சேன், நினைச்சதுன்னா சொல்ல முடியுமா? நம்ம உள்ளத்துல ஏற்படுறத நிறைய நினைக்கக்கூடியதாக இருக்கும். உள்ளம் என்பது தீமையை அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அப்ப நம்ம அடுத்தவர்களை பற்றி நினைக்கிறதெல்லாம் பேச முடியுமா? அப்ப நினைக்கிறதெல்லாம் பேசிக்கிட்டோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு அவதூறாக மாறிவிடும். அவதூறு என்பது மிகப்பெரிய பாவமாக மறுமையில் வந்து நிற்கும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அவதூறுக்கு நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் அவர்கள் செய்யாததை கூறி அவர்களை அவமானப்படுத்துபவர், துன்புறுத்துபவர் அவதூறையும் தெளிவான பாவங்களையும் சுமந்து கொண்டார். அப்ப தெளிவான ஒரு பாவம் என்பது அவதூறில் இருக்குமேயானால் அதை விட்டு நாம் அந்நியப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை அசால்ட்டாக கருதி பேசுவதற்கு நல்லாக இருக்கிறது அல்லது எதையாவது நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசினோம் என்று சொன்னால் அதுவும் நமக்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை நமக்கு ஏற்படுத்திவிடும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கோபம் கொள்ளக்கூடிய ஒரு நிலை, சில பேர் தேவையில்லாமல் கோபம் கொள்ளக்கூடிய, எதுக்கெடுத்தாலும் கோபம் கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பதுதான் இந்த கெட்ட செயல தான் அடங்கும். இன்னும் சொல்ல போனா கோபம் கொள்ளக்கூடியது, அதிகமான ஒரு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடியதெல்லாம் தனக்குத்தானே ஒரு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு நிலையில கூட இப்போது வந்து விடுகிறது. இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய ஒரு நோய் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். டென்ஷன். அப்ப எதுக்கு ரத்த கொதிப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு நோயாக மாறுகிறது? கோபம் தான் அதனுடைய முக்கிய காரணமாக இருக்கு. பல காரணங்கள் இருக்கிறது. அதுல மிகப்பெரிய காரணம் என்னன்னு சொன்னா கோபம். அப்ப தேவையில்லாத ஒரு கோபத்தின் காரணமாக நாம் செயல்படக்கூடிய அந்த செயல் என்பது அடுத்தவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது, நமக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொண்டு கோபத்திலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். கோபத்திலிருந்து விலகுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் நமக்கு ஏராளமான வழிகளை காட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், கோபத்தை மென்று விழுங்குங்கள்.
மென்று விழுங்குங்கன்னு சொன்னா கோபம் வரும்போது பல்ல கடிச்சிக்க வேண்டியதுதான். அது வெளிப்பாடாக காட்டாமல் நீங்கள் பல்ல கடிக்கும் போது அது உள்ளுக்குள்ளேயே அது அடங்கி விடுகிறது. அது ஒரு மருந்தாக கூட இருக்கும். அதை அவன் ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்ப மென்று முழுங்குங்க அப்படின்னு சொல்றான். ஒண்ணு இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம எப்படி மென்று முழுங்க முடியும்? ஏதாவது நமக்கு கிடைச்சா தானே அதை மென்று முழுங்க முடியும். கோபமே மிகப்பெரிய ஒரு பொருள் தான். நீங்க கோபம் வரும்போது பல்ல கடிச்சு கொண்டு அதை வந்து மென்று முழுங்குங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அது ஒரு கெட்ட ஒரு விஷயம், நமது ஒழுக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டளையிடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். ஆண்களுக்கும் கட்டளை இடுகிறான், பெண்களுக்கும் கட்டளை இடுகிறான். இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்துக்கு மிகப்பெரிய வெளிப்படையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பார்வையை தாழ்த்தாத ஒரு விஷயம்தான். பார்வையை தாழ்த்தாத ஒரு நிலையில எதற்காக பார்வையை தாழ்த்தாத? நல்ல விஷயத்தை பார்க்காம இருக்கிறதா? நல்ல விஷயங்களை நீங்கள் பாருங்கள், ஏராளமாக இருக்கிறது உலகத்துக்கு. எதற்காக பார்வையை தாழ்த்த சொல்றான்னு சொன்னா, உங்களை கெடுக்கக்கூடிய ஆண்களின் கவர்ச்சி, பெண்களின் கவர்ச்சி, இந்த விஷயங்கள் ஏற்படும் போது உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். பார்வையில எல்லா விதமான சைத்தானும் இருக்கிறது. ஒரு பார்வை என்பது உங்கள் பார்வையாக இருக்கும், யதார்த்தமாக பார்க்கக்கூடிய பார்வை. கவனிச்சு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல ஏராளமான தீமை உங்களுக்கு வந்துவிடும். அப்ப அந்த மாதிரியான பார்வையை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்துங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதை கடைபிடிக்க வேண்டும். இன்னைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நம்ம ஒரு காலத்துல வந்து இயற்கையாகவே இருந்த ஒரு விஷயம், நம் பார்வை ஆட்டோமேட்டிக்காக தாழ்ந்துவிடும். சில விஷயங்களை நம்ம எதிரில் இருந்து கூட நம்ம பார்த்திருக்க மாட்டோம். எதிரில் இருந்தாலும் கூச்சத்தின் காரணமாக நாங்கள் அதை பார்க்கவில்லை என்று சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு கூச்சமும் கிடையாது, நாச்சமும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்னைக்கு சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பார்வைகளை தாழ்த்துங்கள். மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார் என்று சொன்னால் இதனுடைய தீமை என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. விபச்சாரத்தில் மிக ஒரு பங்கு ஏற்பட்டுவிட்டது என்று சொன்னால் அது மறுமையில் நமது வாழ்க்கையை, மறுமை வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒழுக்க ரீதியாக மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அடையாளப்படுத்தக்கூடியது என்னன்னு சொன்னா இந்த பார்வைகளை தாழ்த்தாத ஒரு நிலைதான். இஷ்டத்துக்கு ஆணும் பெண்ணும் கலந்து இஷ்டத்துக்கு பேசுறது, கூத்தடிக்கிறது என்பதெல்லாம் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. எங்க மனசுல ஒண்ணுமே இல்லையே, நாங்க சும்மா தானே பேசிட்டு இருந்தோம், இதெல்லாம் வந்து ஏற்படுகிறது.
இந்த எந்த காலத்துல இருக்கிறீங்க? பிற்போக்குத்தனமாக இருக்கிறீங்க. அறிவுரை சொல்ல போனா பிற்போக்குவாதிகளா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு பேர் அல்லாத மூணு பேர் அல்லாத ரெண்டு பேர் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னா மூன்றாவதாக அங்க சைத்தான் இருக்கிறான். சைத்தான் உள்ளத்துல ஒரு தீங்கை ஏற்படுத்துவான். அதை அனுபவிப்பீங்க, எல்லாரும் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு நபியை கூட அதை தானே சொல்றாரு, என் உள்ளம் என்பது நான் வந்து தூய்மையானது என்பது வாதிட மாட்டேன், உள்ளம் என்பது தீமையை அதிகமாக தூண்டக்கூடியதாகத்தான் இருக்கிறது. யூசுப் நபி சொல்லக்கூடியதாக திருமறை குர்ஆன்ல நீங்கள் பார்க்கலாம். அப்ப அல்லாஹ் தான் உங்களை காப்பாற்றுகிறான். அதுபோல நம்ம வாசல்களை நம்ம வந்து ஏற்படுத்தி விடக்கூடாது. ஒழுக்க ரீதியான அந்த பார்வைகளை தாக்குதல் என்கின்ற அர்த்தத்தை புரிந்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனைய நாட்கள் என்பது நமக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள். ஏதாவது ஒரு விஷயத்துல நமது பேர் டேமேஜ் ஆகிவிட்டது என்று சொன்னால் பாடுபட்டதற்கான கூலி என்பது நமக்கு கிடைக்காமல் போய்விடும். அல்லாஹ் தான் தீர்ப்பு எழுதுவான். மனிதர்கள் தீர்ப்பும் ரொம்ப முக்கியமானது. இறையச்சம் என்றால் என்ன? ஒருத்தன் வந்து தனிமையில் இருக்கும்போது இறைவனை அஞ்சுறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பெண்களுக்கு ஒரு சட்டத்தை சொல்கிறான். நல்ல பெண்கள் யார் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வின் பாதுகாவல் மூலம் தன்னை காத்துக் கொள்வார்கள். எல்லா நேரத்திலையும் எல்லாரையும் பாதுகாத்துட்டா இருக்க முடியும்? ஒரு மனுஷனை வந்து ஒரு மனுஷன் பாதுகாத்துட்டா இருக்க முடியும்? ஏதாவது ஒரு நிலையில ஏதாவது ஒரு தவறு செய்யக்கூடியவனாக தானே இருப்பான். அப்ப தவறு செய்யக்கூடிய ஒரு நிலையில நான் வந்து இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் எந்த அடிப்படையில் ஒருத்தன் தன்னை காத்து கொண்டான் என்று சொன்னால் அவன் தான் நல்லவன். நல்ல பெண்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைத்தான் உதாரணமாக கூறுகிறான். அல்லாஹ்வின் பாதுகாப்பு மூலம் தன்னை பாதுகாத்துக் கொண்டவர்கள் தான் நல்ல பெண்கள். அப்ப அந்த அடிப்படையை விளங்கி கொண்டு நாம் எப்போதும் நமது நிலையை சரியான ஒரு நிலையாக அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இறைவனுக்கு அச்சமுட்டக்கூடிய அஞ்சக்கூடிய ஒரு நிலையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒழுக்கத்துல மிக சிறந்த ஒழுக்கம் அது ஒரு முக்கியமானது. பல ஒழுக்கங்கள் இருக்கிறது, பல விஷயங்கள் எல்லாம் கலந்ததுதான் ஒரு மனிதனை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மறுமையில் பலன் தரக்கூடிய ஒரு ஒழுக்கம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத ஒரு நிலை என்பது கொள்கை ரீதியாக ஏற்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்து. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குகிறான். சஹாபாக்களுக்கு அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கவலையை தரக்கூடியதாக இருக்கிறது. இது என்ன வசனம்னு சொன்னா, இறை நம்பிக்கை கொண்டு தனது இறை நம்பிக்கையுடன் அநியாயத்தை கலந்து விடாமல் இருப்பவருக்கு தான் பாதுகாப்பு இருக்கிறது, அவர்கள் தான் நேர்வழி அடைந்தவர்கள் என்று ஒரு வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இறை நம்பிக்கையை கொண்டு அநியாயத்தை கலந்து விடாமல் இருக்கணும். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் எந்த நிலையிலும் அநியாயத்தை தனக்கு உள்ளதாக ஆக்கிவிடக் கூடாது என்கிற ஒரு செய்தியை இந்த வசனம் சொல்கிறது. சஹாபாக்கள் சொல்றாங்க, நம்மகிட்ட இறை நம்பிக்கை என்பது இருக்குது, அநியாயம் ஏதாவது ஒரு விதத்துல வரதானே செய்யுது. இந்த ஒழுக்க ரீதியாக சில விஷயங்களை நம்ம சொன்னோம். யாருக்குமே இதை விட்டு விலகி 100% தூரம் இருக்க முடியுமாங்கிறது ஒரு கேள்வி தானே. ஏதாவது ஒரு நிலையில அது வரதானே செய்யும். வரப்போய் தானே அது அறிவுரையாக மாறுகிறது. இப்பெல்லாம் நீங்க விழுந்துடாதீங்க, இப்பெல்லாம் பேசிடாதீங்கன்னு சொல்லி நம்ம ஏன் சொல்றோம்? அது வரப்போய் தானே சொல்றோம். வரவில்லைன்னு சொன்னால் அது அறிவுரை தேவையே இல்லையே. அப்படி அது சகாபாக்கள் வருகிறது. ஏதாவது ஒரு நிலையில நமக்கு அநியாயம் வரதானே செய்கிறது என்று சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போய் அவங்க முறையிடுறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் ஏதாவது ஒரு நிலையில அநியாயம் வரதானே செய்கிறது. அப்ப அல்லாஹ் வந்து குர்ஆன்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர் அவங்க வந்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு அறிவுரையை அவர்களுக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, லுக்மான் தனது மகனுக்கு ஒழுக்க ரீதியான போதனை செய்வார். திருமறை குர்ஆன்ல எத்தனை பேர் எடுத்து படித்தோம் என்று தெரியவில்லை. அந்த ஒழுக்க ரீதியான போதனையை ஒரு மனிதன் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அவன் நிச்சயமான ஒரு வெற்றிக்கு உரியவனாக மாறிவிடுவான். அதை நம்ம படிச்சு அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன அந்த செய்தியை சொல்றாங்க. லுக்மான் தனது மகனுக்கு அறிவுரை சொல்றாங்க, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு நீ இணை கற்பித்து விடாதே. இணை கற்பித்ததுதான் பெரிய அநியாயம். மகத்தான அநியாயம் என்னது? இணை கற்பித்ததுதான். அப்ப நமது வாழ்க்கையில எந்த நிலையிலையும் பெரிய அநியாயமாக இருக்கக்கூடிய இந்த இணை வைத்தல் என்கின்ற அநியாயம் வந்துவிடக்கூடாது, கலந்து விடக்கூடாது. நம்பிக்கையுடன் இந்த அநியாயம் கலந்து விடக்கூடாது. மௌலூது ஓதலாம், நம்ம அது என்ன, நம்ம அல்லாஹ்வை வணங்குற மாதிரியே வணங்குறோம்னு சில பேர் சொல்றாங்களா இல்லையா? அதெல்லாம் இதுல சேர்ந்துடும். அல்லாஹ்வின் தூதரை நாங்க வந்து வணக்கத்திற்காக எடுத்திருக்கிறோம், நாங்க அவங்க மேல புகழ்தானே பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு இருக்கிற பண்பை அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
இறைவன்ட்ட தான் பாவ மன்னிப்பு கேட்கணும். பாவங்கள் மன்னிப்பவரே அப்படின்னு சொல்லி இறை தூதர்கிட்ட கேட்டோம்னு சொன்னால் அங்க அநியாயம் கலந்து விடுகிறது. அப்ப தர்காவை ஏற்படுத்தி கொண்டு மகானிடம் போய் நாங்க முறையிடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் தானே நீங்க முறையிட வேண்டும். அப்போ அங்க அநியாயம் கலந்து விடுகிறது. அப்ப அநியாயம் கலந்து விடுகிறது என்று சொன்னால் உங்க நம்பிக்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. நம்பிக்கைக்கு பாதிப்பு வந்துவிட்டது என்று சொன்னால் மறுமையில் மிகப்பெரிய ஒரு நஷ்டம் என்பது இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தன்மையை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகனுக்கு போதிக்கிறாங்க. மகனே, கடுகு விதை அளவு ஒரு பொருள் இருந்து அது பாறைக்குள் இருந்தாலும் சரி, வானங்களில் பூமியில் இருந்தாலும் சரி, அதை வந்து அல்லாஹ் கரெக்டா கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கு அறிந்தவன். அல்லாஹ்வுக்கு எதுவுமே மறையாது அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு எதுவுமே மறையாதுன்னு சொன்னா நம்ம பாவம் செய்வோமா? தனிமையில செய்வோமா? நாலு பேர் இருக்கும்போது சொல்லுவோமா? என் திறமையை காட்டுவதற்காக நான் பொய் சொல்லுவேனா? அப்ப எல்லாத்தையும் அல்லாஹ் அஞ்சு கொள்வேன். ஏன்னா அல்லாஹ் வந்து அதை கொண்டு வந்துடுவான். ஆனா அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார், ஆனா அளவு தீமை செய்தவர் அதை காண்பார். அப்ப ஒழுக்க ரீதியான விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இறை நம்பிக்கையுடன் அநியாயத்தை கலந்து விடக்கூடாது. அந்த அநியாயம் கலந்து விட்டது என்று சொன்னால் அது மறுமையில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். பெற்றோர் குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல வலியுறுத்துகிறான். அந்த பெற்றோர் விஷயங்களில் நாம் எப்படி அப்படி மரியாதையாக இருக்கிறோமா அல்லது அவர்களுக்கு நன்மை செய்கிறோமா என்பதையும் நீங்கள் கவனியுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் அந்த வரிசையிலேயே அல்லாஹ் அங்க சொல்லி காட்டுகிறான். லுக்மான் என்பவர் ஒரு பெற்றோர், தனது மகனுக்கு அறிவுரை சொல்றார். சிறந்த ஒரு அறிவுரை சொல்கின்ற காரணத்தினால் அவரை கடவுளாக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிடுமா இல்லையா? நம்ம சமுதாயத்துல எதுக்கு தர்காவை கட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கே தெரியும் கடவுள் இல்லை, ஆனா நல்ல மனிதர் சொல்லி. நல்ல மனிதர் ஏன் அவர் நல்ல மனிதர் அறியப்பட்டார்? நல்ல கருத்துக்கள் சொன்னார், இறைவழியில் அவர் செயல்பட்டார் என்ற ஒரு காரணத்துக்காக தர்காவை ஏற்படுத்தி விட்டார்கள். தர்காவை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அவங்ககிட்டே போய் முறையிடக்கூடியது, அவர்கிட்ட போய் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் அதுக்கு தான் இங்க இந்த வரிசையை சொல்லி வரும்போது அதுல வந்து இந்த வசனத்தையும் நம்ம பார்க்கலாம். மனிதனுக்கு அவர்களுடைய பெற்றோர் குறித்து நம்ம வந்து வலியுறுத்தி இருக்கிறோம். அவரது தாய் வந்து பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவர்களாக சுமந்து அவருக்கு சுமந்தார். அவனுக்கு 2 ஆண்டுகள் பால் கொடுத்தார். உனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவார்கள். எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும், அல்லாவுக்கும் நன்றி செலுத்து, உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. என்னிடமே மீறுதல் என்பது இருக்கிறது. எதோடு முடிக்கல.
எதை பற்றிய அறிவு உனக்கு இல்லையோ அதை வந்து எனக்கு இணை வைக்குமாறு இந்த தர்காவுக்கு போயிட்டு வரலாம், ஒரு கயிறை கட்டிக்கோ, இந்த கயிறுல தான் எல்லா விஷயமும் இருக்குது, உன் வளர்ச்சியை பாதிக்குது, கண் திருஷ்டி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. இணை வைப்பு காரியங்கள் எங்கிருந்து புறப்படும் என்று சொன்னால் பெற்றோருடைய அதிகப்படியான கவனிப்பிலிருந்து தான் புறப்படும். அது ஊட்டப்படுமையானால் அவனுக்கு இணை வைப்புன்னா என்னன்னு தெரியாது, அல்லாஹ்வுடைய ஆற்றல் தெரியாது. அல்லாஹ்வுடைய ஆற்றலை சொல்லும் போது பெற்றோரை பற்றி அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அவங்க இணை வைத்து அந்த விஷயங்கள்ல உனக்கு ஏதாவது கட்டளையிட்டார்கள் என்று சொன்னால் அதுல மட்டும் நீ கட்டுப்பட்டுறாத. அந்த பெற்றோர் உனக்கு இணை வைக்கின்ற காரியத்தை சொன்னார் என்று சொன்னால் அதுல கட்டுப்பட்டு விடாதே. இந்த உலகத்துல அழகிய முறையில் அவர்களுடைய தோழமை கொள், நட்புறவு கொள், என்னை நோக்கி திரும்பியோருடைய வலிமையை பின்பற்று, கொள்கைவாதிகளுடைய தௌஹீதை பின்பற்று என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கணும். இப்போ ஒழுக்கத்துல மிகப்பெரிய ஒழுக்கம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடக்கூடாது, நம்பிக்கையோடு அநீதியை கலந்து விடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, தீய காரியங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஒழுக்கமான ஒரு மனிதனாக நாம் உலகத்தில் வாழ வேண்டும், அது மறுமையில் நமக்கு பலம் தரும் என்று சிந்தனையோடு ஏனைய காலங்களில் நமது வாழ்க்கை முறையை அமைத்தோம் என்று சொன்னால் அது சிறந்த ஒரு நடைமுறையாக இருக்கும், நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும், மறுமையில் நமக்கு ஒரு சிறந்த ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஒழுக்க ரீதியாக நாம் சரியான முறையில் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.